ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாவ விமோசன துரித நிவாரண லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுருராய. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் பன்னெண்டு முதல் ஆகஸ்ட் பதினெட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பலனை சொல்ல போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. ஓம் ஸ்ரீ ராகவே நமக. கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த புத பகவான் இப்பொழுது பதினோராம் இடத்தில் இருக்கிறார். சூப்பர். எந்த ஒரு கிரகமும் பதினொன்றில் இருந்தால் அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ ராசிநாதன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். சூப்பர். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குருவே இருக்கார். ஏழில் ராகு இருக்கார், ஆறில் சனி பகவான் இருக்கார். குரு பார்வை கோடி நன்மை. குரு வந்து ராசி மூணாம் இடம் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்படி குருவினுடைய நிலையும் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலையும் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராசியை குரு பார்க்கறதால கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு தருணம். கேது வேற ராசியில் இருக்கார். ஏற்கனவே நீங்கள் அறிவு ஜீவி கன்னி ராசி அன்பர்கள், கெட்டிக்காரங்க, கழுவுற மீனில் நழுவுற மீன். ஆனால் இன்னும் கேது உட்காந்து குரு பார்க்குறாருன்னு சொன்னால் பரம கெட்டிக்காரங்க, அதாவது அதிபுத்திசாலிகள் அப்படின்னு சொல்லணும். இப்பொழுது நீங்கள் எதையும் செய்கிறது அற்புதமாக இருக்கும். திங்க் பண்ணி தான் செய்வீங்க. கேது ஞானகாரகன் இல்லையா? அப்போ எதையும் யோசித்து முடிவெடுப்பீங்க. ஏற்கனவே புத்திசாலின்னு நம்ம சொன்னோம். இப்போ அதி புத்திசாலிகளாக இருப்பதால் உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் பெறக்கூடிய காலம்.
மற்றபடி தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு சாதிக்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான் பனிரெண்டில் இருக்கிறார். ரெண்டாம் இடம் அப்படின்னும் பொழுது நல்ல பண வரவு, பொருள் வரவு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா ராசிநாதனே பதினொன்றில் இருக்கார். அப்போ பொருளாதாரத்தில் அளவு கடந்த சுபிட்சம், அளவு கடந்த வருமானம் இருந்த போதிலும் செலவினங்கள் ஏற்படும். கண்டிப்பாக அது சுப செலவாகத்தான் அமையப்போகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். மற்றபடி மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். அதே நேரத்தில் எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. ஒரு சிலர் குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் பெறப்போகிறீர்கள். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கு அடித்தளம் இடுவீர்கள். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது மூணாம் இடம் செவ்வாயினுடைய வீடாக இருப்பதால் ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் பத்தோட பதினொன்றா இருப்பீங்க. இப்போ பார்த்தா நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய சூழல் கண்டிப்பாக ஏற்படும். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். அற்புதங்க. குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால், இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும், ரிஷிகள் முனிகள் குருமாருடைய நிலையாலும் உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடடையக்கூடிய காலம். பூர்வீக சொத்தின் மூலம் நன்மைகள் நடக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்கணும்னா இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக பிரிச்சுக்கலாம். குழந்தை பாக்கி இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பேறு அமைவதற்கான நிலை இருக்கிறது. ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். இருந்தாலும் சனி வக்ரமாக இருக்கிறதால சில நேரம் போராடி ஜெயிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறார். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை. நண்பர்கள் கூட விரோதமாக மாறுவார்கள். ஆனால் சொல்லி புரிய வைக்கலாம். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் ஏற்படும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். இங்கே இருந்தீங்கன்னா தான் பிரச்சனை. வெளிநாடு போயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. வெளியூர் போயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம்.
மொத்தத்தில் பார்க்கும் பொழுது எட்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் சில திடீர் பிரச்சனைகள், இடர்பாடுகள் வரலாம். எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியத்தில் கூட பாதிப்பு, அதாவது பிரச்சனைகள் வந்து மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். ஒரு சிலருக்கு அசிங்கம், அவமானங்கள் ஏற்படக்கூடிய தருணமாகவும் இது அமைகிறது. விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டியது உங்களுடைய கடமையாகிறது. மற்றபடி ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறார். ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குருன்ற மாதிரி உங்களுக்கு குருவருளும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த குரு ஒன்பதில் இருக்கிற வரைக்கும் உங்களை அடிச்சிக்க முடியாது. பாக்கியமான சூழல். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். ஒரு சிலருக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். மற்றபடி க கலைத்துறை, சினிமாத்துறை, அதாவது பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, எழுத்துத்துறை ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். நல்ல வேலை பார்ப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சூரியன் பதினொன்றில் இருக்கார், புதனோடு இணைஞ்சிருக்கார். தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலம், சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். அதே ரெகக்னேஷன் கிடைக்கும் வேலை பார்க்குற இடத்துல. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பை தரக்கூடிய ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. அரசாங்கத்தில், அதாவது அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு தருணம். மேலிடத்தில் செல்வாக்கு உயரும். மற்றபடி பனிரெண்டில் சுக்கிரன் இருக்கிறார், சனி பார்வையில் இருக்கிறார். செலவினங்கள் ஏற்படும், சுப செலவும் ஏற்படும், அசுப செலவும் ஏற்படும். பெண்களால் செலவினங்கள் ஏற்படும், பெண்களால் வருமானமும் இருக்குது, செலவினங்களும் இருக்குது. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாரம் இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.